தாய்லாந்து பயணத்தை முடித்துவிட்டு இலங்கை பயணத்தை முடித்துவிட்டு நேரடியாக நம்முடைய தமிழ் மண்ணுக்கு வந்திருக்கிறாங்க எந்த அளவுக்கு நம்முடைய மண்ணின் மீது ஒரு பெரிய மரியாதை வச்சிருக்கிறாங்க அதே நேரத்தில் எட்டாயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய் மதிப்பு இருக்கக்கூடிய திட்டங்களை மக்களுக்கு அர்ப்பணிச்சிருக்கிறாங்க முடிஞ்ச திட்டங்களை தோங்கி வச்சிருக்கிறாங்க அதில் ஐநூற்றி ஐம்பது கோடி ரூபாய்க்கு மேல பெருமானம் இருக்கக்கூடிய அந்த பாம்பன் புதிய பாலம் அதையும் நேற்று நாட்டு மக்களுக்கு அர்ப்பணிச்சிருக்கிறாங்க இந்த நிகழ்வில் நம்முடைய மாநிலத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் பங்கேற்காதது உள்ளபடி வருத்தமே அவர் கண்டிப்பாக பங்கேற்றிருக்கணும் ஏன்னா அரசியல் ஒரு பக்கம் டெவலப்மெண்ட் ஒரு பக்கம் வளர்ச்சி ஒரு பக்கம் இருக்கும் பொழுது எப்பொழுதுமே வளர்ச்சிக்கு அதிக முக்கியத்துவம் பாரதிய ஜனதா கட்சி கொடுக்கும் அரசியலுக்கான நேரம் எப்பொழுதும் இருக்கும் ஆனால் நேற்று நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அரசியல் செய்ய வேண்டிய நேரமோ காலமோ நேற்று இல்லை அவர் அங்கிருந்து பிரதமரை வரவேற்று தமிழக மக்களுக்காக அர்ப்பணித்த திட்டத்தில் முதலாளாக நம்முடைய முதல்வர் இருந்திருக்கணும் அதனால் எங்களுக்கு அதுல வருத்தம் தான் அடுத்த முறை பிரதமருடைய நிகழ்வுகள் பொழுது நிச்சயமாக முதல்வர் தன்னை திருத்திக் கொள்வார் என்று எதிர்பார்க்கின்றோம் சட்டப்பேரவையில் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் என்று பேசும்பொழுது இலங்கைக்கு சென்ற நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடி ஐயா அவர்கள் ஆக்கப்பூர்வமாக எதையும் பேசவில்லை என்கின்ற குற்றச்சாட்டை வச்சிருக்கிறார்கள் முதலமைச்சர் அவர்கள் ஊட்டிக்கு போனனால என்ன ஒரு தெரிய வாய்ப்பில்லை இல்லை வெளியுறவுத்துறையினுடைய செயலாளர் அவர்கள் ஒரு செய்தி குறிப்பு அடிப்படையில் பிரதமர் அவர்கள் இலங்கையில் என்னெல்லாம் பேசினாங்க பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய அந்த இலங்கைக்கான பயணம் என்பது ஒரு சரித்திரம் வாய்ந்த பயணம் நான் கொஞ்சம் விவரமாக அதை பற்றி பேச விருப்பப்படுறேன் எதற்காக இது சரித்திரம் வாய்ந்த பயணம்னா முதன் முதலாக ஒரு அதிபருக்கு ஒரு நாட்டினுடைய பிரதமருக்கு அந்த நாட்டில் ஃப்ரீடம் ஸ்கொயர் என்று சொல்லப்படுகின்ற கொழும்பு மாநகரத்தில் இலங்கைக்கு எங்கே விடுதலை அறிவிக்கப்பட்டதோ அந்த ஃப்ரீடம் முதன் முதலாக ஒரு நாட்டிற்காக அந்த இடத்துல நிகழ்வு எப்படி நம்ம பவன் நடந்ததுல நிகழ்வு நடக்குமோ அதே போல் ஃப்ரீடம் ஸ்கொயர்ல நேற்று நடந்த முந்தாண்யத்தில் நடந்த நிகழ்வு தான் முதல் நிகழ்வு மற்றொரு நாட்டினுடைய அதிபருக்காக அந்த அளவுக்கு முக்கியத்துவம் இலங்கை நாடு பிரதமர் கொடுத்திருக்கிறாங்க பிரதமருடைய மத்த விசு அணராதபுரா கொழும்பு எல்லா இடத்துலையும் பாத்தீங்கன்னா குறிப்பாக நம்முடைய இந்தியா இலங்கைக்கு எவ்வளவு நெருங்கிய ஒரு நாடாக இருக்கிறது தொப்புள் கொடி உறவாக இருக்கிறது என்பதை பிரதமர் இந்த விசிட்ல இன்னும் ஆழமாக பதிவுத்திருக்கிறார் பிரதமர் அவர்கள் இலங்கையினுடைய அதிபரை சந்திக்கும் பொழுது பத்திரிகையாளர்கள பேசும்பொழுது ரெண்டு விஷயத்தை ஆணித்தரமா பேசியிருப்பாங்க ஒன்று நான் இலங்கையினுடைய பிரதமர்கிட்ட விஷயத்தை வலியுறுத்தி இருக்கிறேன் அங்க இருக்கக்கூடிய எல்லா மீனவர்களையும் உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என்கின்ற கோரிக்கையை வச்சிருக்கேன் ஆன் ரெக்கார்ட் பிரதமர் சொல்லியிருக்காங்க அது மட்டும் இல்லாம நம்முடைய பிரதமர் அவர்கள் ஆண் ரெக்கார்ட்ல சொல்லி பிடிக்கப்பட்ட எல்லா படகுகளையும் விடுதலை செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கையை வச்சிருக்க முதலமைச்சர் நல்லா புரிஞ்சுக்கணும் இலங்கையில ஒரு சட்டம் இருக்கு அடிப்படையில நம்முடைய மீனவர்களை கைது அடிப்படையில நம்முடைய படகுகளை பிடிச்சு வச்சிருக்கிறாங்க இலங்கையினுடைய சட்டத்தின் அடிப்படையில் நம்முடைய பிரதமர் பேச்சுவார்த்தையில் என்ன பேசணும் அப்படிங்கறத வெளிப்படையாக பத்திரிகையாளர் சந்திப்புல சொல்லி படகையும் விடுதலை செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கின்றேன் மீனவர்களையும் விடுதலை செய்ய வேண்டும் என்று கோரிக்கை அதன் அடிப்படையில் மீனவர்கள் விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றனர் எல்லா மீனவர்களும் விரைவில் விடுதலை செய்யப்படுவார்கள் நம்பிக்கை அதே ஒரு பெரிய நாடு நாடு முக்கியமான மிக முன்பு சென்று கொண்டிருக்கக்கூடிய நாடு இலங்கைக்கு ரொம்ப நட்பாக இருக்கக்கூடிய நாடு இந்திய நாட்டினுடைய பிரதமர் வைத்திருக்க கோரிக்கைக்கு நிச்சயமாக இலங்கையினுடைய பிரதமர் அவர்கள் செவி சாய்ப்பார்கள் எனக்கு இருக்கு படகையும் விடுதலை செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறாங்க நிச்சயமாக இலங்கை அதையும் கன்சிடர் பண்ணி அறிவிப்பாங்க அதனால இது எல்லாம் மறைச்சிட்டு முதல்வர் அவர்கள் அசம்பிளிய தவறாக வழிநடத்தி இருக்கின்றார்கள் இவ்வளவு பேச்சுவார்த்தை நடந்திருக்கு பேச்சுவார்த்தை நடந்திய நடத்திய பிறகு பத்திரிகை நண்பர்களுக்கு வெளிப்படையாக பிரதமர் பேசியிருக்கிறார் நாங்க என்ன பேசியிருக்கோம் அதையெல்லாம் மறைத்து விட்டு முழு பூசணிக்காயை சோத்திலே மறைப்பது போல் பொய்யை சொல்லி இருக்கின்றார் முதல்வர் இரண்டாவது கச்சத்தீவை பத்தி அவங்க என்ன பேசுனாங்க அப்படிங்கிறது எனக்கும் தெரியாது முதல்வருக்கும் தெரியாது உங்களுக்கும் தெரியாது ஒரு நாட்டினுடைய ரகசிய திட்டங்களை இன்னொரு நாட்டில் பொதுவெளியில பேச போவது கிடையாது பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தினுடைய அதிகாரப்பூர்வமான நிலைப்பாடு திமுகவுக்கு முன்பே எங்கள் நிலைப்பாடு கச்சத்தீவு என்று திமுகவுக்கு முன்பே எங்கள் நிலைப்பாடு முதலமைச்சர் அவர்கள் தயவு செய்து எங்களுக்கோ பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கோ பாடம் எடுக்க வேண்டாம் கச்சத்தீவை பற்றி கச்சத்தீவு இன்னைக்கு இன்னொரு நாட்டினுடைய சொத்தா இருக்கு கத்தியை காட்டி துப்பாக்கி முனையிலே அதை சொத்தை பறிமுதல் செய்து கொண்டு வர முடியாது அதற்கு ஒரு சிஸ்டம் இருக்கு நிச்சயமாக பாரதிய கட்சி தமிழகத்தினுடைய கோரிக்கை நாங்கள் ஜெய்சங்கர் ஐயா டெப்போ வச்சிருக்கோம் அதனால் அவர்கள் அவங்க மீட்டிங்கில் என்ன பேசினாங்க வெளிப்படையாக என்ன சொல்ல வேண்டுமோ பிரதமர் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க அதனால் இதை வைத்து முதலமைச்சர் அவர்கள் அரசியல் செய்வது நகைப்புக்குரியது சார் நீங்கள் மாநில தலைவராக நீடிக்க வேண்டும் சொல்லிட்டு உங்களோட ஆதரவாளர்களும் இளைஞர்களும் நிறைய பேர் மத்திய பாஜகவுக்கு லெட்டரு அது மாதிரிலாம் எழுதிக்கிட்டு இருக்காங்க

அதனால் களத்திலிருந்து போராட போகின்றேன் என்னுடைய நேரம் முழுவதுமே களத்தில் இருக்க போகுது அதிகமா டிராவல் இருக்க போகுது மக்களோடு மக்களாக இன்னும் அதிக பணிகள் இந்த மாநில தலைவர் அப்படிங்கிற நிறைய பணிகள் எனக்கு இருக்காது அதை பத்தி சந்தோஷம் தான் அமைப்பு ரீதியான பணிகள்லாம் வேறவங்க செய்யட்டும் அதனாலதான் நான் சொன்னேன் மாநில தலைவர் போட்டியில இல்லை என்கின்ற அர்த்தத்தில் சொன்னேன் காரணம் களத்திலே இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன் களத்தில் இருப்பேன் அதனால தொண்டர்கள் யாராக இருந்தாலும் அவர்களோடு சேர்ந்து அந்த போராட்டம் இருக்கும் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் தலைவர் பதவி இருக்கிறனால ஒரு அடையாளப்படுத்தப்பட வேண்டும் என்கின்ற அவசியம் யாருக்குமே இங்கே இல்லை பதவிகள் வரும் பதவிகள் போகும் எல்லோருமே வேகமாக வீரியமாக களத்தில் போராட வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் எல்லோரையும் இந்த நேரத்தில் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் போகும்போது அந்நாட்டு ஒவ்வொரு சகிஞ்சிட்டு தான் போவேன் என்ன நடந்த அதே அதே போராட்டம் அதே தொடர்ச்சி அப்படியே தான் இருக்க போது உங்களை சந்திக்க போகின்றோம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஊழலை இன்னும் வீரியமாக வேகமாக சொல்லத்தான் போறோம் அது நரேந்திர மோடி ஐயாவுக்காக அரசியலுக்கு வந்தவன் நான் அவர் கிணத்துல புதினால் குதிக்கிறாள் நான் நான் ஒரு கட்சியை பார்த்தோ ஒரு சித்தாந்தத்தை பார்த்தோ அரசியலுக்கு வரலீங்க அது எல்லோருக்குமே தெரியும் நரேந்திர மோடி என்கின்ற ஒற்றை மனிதனுக்காக அரசியல் நான் வந்திருக்கிறேன் நான் ஒரு கட்சியில ஒரு சின்ன உறுப்பினராக சேர்ந்து கிளை தலைவராக வந்து வரல நிறைய நண்பர்கள் இருக்கிறாங்க இந்த கட்சியில் நான் முப்பத்தாறு வயசில் நான் ஒரு உறுப்பினராக வந்து சேர்ந்தேன் ரொம்ப இளைய வயசில் சேரலை அதனால் மோடி அவர்கள் கை காட்டுவார் இதை செய்யணும்னு சொன்னால் அதை செய்ய மோடி அவர்கள் சொல்லும் பொழுது கண்ணை மூடிக்கொண்டு செயல்படுத்துவது மட்டும்தான் என்னுடைய வேலை அதனால் மோடி சொல்லுவார் இன்னைக்கு தொண்டனாக இருன்னு சொன்னார்னா தொண்டனாக இருப்பேன் அதனால் மோடி அவர்களுடைய எந்த கட்டுப்பாடு விதித்தாலும் அதற்கு முழுமையாக ஏற்றுக்கொண்டு பணி செய்வதற்காகத்தான் இந்த இயக்கத்துக்கு வந்தேன் அது எப்பொழுதும் தொடரும்

இன்னைக்கு இந்த மேடை அரசியல் கலக்காத ஒரு மேடை குறிப்பாக அடுத்த இளம் பேச்சாளர்களை கண்டெடுக்க வேண்டிய மேடை அதில் அண்ணன் சீமான் அவர்களோடு பேராசிரியர் ஞானசம்பந்த மன்னனோடு மிக முக்கியமாக பாரிவேந்தர் ஐயாவோடு பங்கேற்றதிலே உள்ளபடியே மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன்